நீங்க தமிழர் என்று உங்களை டிக்ளேர் பண்ணி சொல்ல முடியுமா? ஏன் தமிழர் திருநாளான பொங்கலை வந்து கொண்டாடாம இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு அழகான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. பொங்கல் என்பதுங்க எதனால் அது உண்டானுச்சுன்னா, அந்த மாசம் வந்து என்ன செய்வாங்க, உரிய நேரத்தில் தண்ணி வரும். இப்ப அதெல்லாம் இப்ப இல்லாம போச்சு. தையில வந்து என்ன செய்வாங்க, அறுவடை செய்வாங்க. தை மாசம் வந்து அறுவடை செஞ்சு சம்சாரியுடைய வாழ்க்கையில் அது வந்து அன்னைக்கு தான் வளம் சேர்க்கக்கூடிய நாள், உழைப்புடைய பயனை அவன் பெறக்கூடிய நாள். வீடு வாசலுக்கு நெல்மணி வந்தா தான் அந்த மற்ற செல்வங்கள்லாம் இருக்கும். அதை கொண்டாடுகிற விதமாக என்ன செய்வார்கள்னா மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவாங்க. இதுக்குத்தான் இதை கொண்டாடினால் அன்னைக்கு நல்லபடியா சாப்பிட்டு அதெல்லாம் செஞ்சால் அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு மனிதன் தனக்கு பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அவன் எதை செய்தாலும் குற்றம் கிடையாது. ஆனால் இது நாளடைவில் என்னவாக இப்ப ஆகி இருக்கிறது என்று சொன்னால் மூட நம்பிக்கைகளின் தொகுப்பாக இதுக்கு மாற்றப்பட்டு விட்டது. என்ன மூட நம்பிக்கை தொகுப்பு? பொங்கல் என்ற பெயர்ல சூரியனை கடவுளாக பாவித்து அதுக்கு வழிபாடு நடத்தக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது. சூரியன் கடவுள் கிடையாது, அது கடவுளுடைய படைப்பில் ஒரு படைப்பு. சூரியன் மாத்திரம் இந்த உணவு உற்பத்திக்கு காரணம் கிடையாது. சூரியன் இருந்து காவிரியில் தண்ணி விடலைன்னா சோறு கிடையாது. அப்ப இந்த தண்ணி நமக்கு உணவு கிடைப்பதற்கு சூரியன், சந்திரன், காற்று, மற்றபடி தண்ணீர், உரம், நிலத்தில் கிடைக்கக்கூடிய மற்ற கழிவுகள், எவ்வளவோ உழைப்பாளியுடைய உழைப்பு எல்லாமே காரணமாக இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம வந்து கவனிக்காம சூரியனை கடவுள் நிலையில வைத்து சூரியனுக்கு வழிபடுதல் என்பதை ஒரு முறையை மாற்றி விட்ட பிறகு எங்கள் நம்பிக்கை என்ன செய்யுது, அல்லாஹ் வைத்தவரை யாரையும் வணங்கக்கூடாதுன்னு இருக்குது. சூரியனை நாங்கள் வணங்க முடியாது, சந்திரனை வணங்க முடியாது, அது ஒரு படைப்பு, அதுக்கு எந்த கடவுள் தன்மையும் கிடையாது. சூரியனை இந்த உணவை நமக்கு தந்துடல, அதுக்கெல்லாம் மேல ஒரு புரோகிராம் போட்ட ஒரு கடவுள் இருக்கிறான். கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக சூரியனை வழிபடுதல் என்ற ஒரு அம்சம் வந்து முஸ்லிம்கள் அதிலிருந்து விலகுவதற்கு ஒரு முதல் காரணமாக அமைந்து விடுகிறது. இரண்டாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எந்த பண்டிகை நீங்கள் கொண்டாடினாலும் உங்களுக்கும் கேடு இழைத்துக் கொள்ளக்கூடாது, அடுத்தவங்களுக்கும் கேடு இழைத்துக் கொள்ளக்கூடாது, கொள்கையிலையும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது என்று Islam சொல்கிறது. அதனாலதான் எங்க முஸ்லீம் பண்டிகையில பாத்தீங்கன்னா நாங்க பட்டாசு வெடிக்க மாட்டோம், அடுத்த ஆளுக்கு தொந்தரவு அது செய்ய மாட்டோம். அதே மாதிரி வந்து வேற மாதிரி ரோட்ல நிப்பாட்டிக்கிட்டு அந்த வாழ்த்து சொல்றோம், பஸ்ஸை நிப்பாட்டி புத்தாண்டு வாழ்த்துன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டோம். நல்லா தின்னுங்க, பருகுங்க, பெருநாள் நடத்துங்க, நல்ல ட்ரெஸ்ஸை போடுங்க, நல்ல வகையா சாப்பிடுங்க, நல்லா குடிங்க. குடிங்கன்னா தண்ணி, இந்த பானங்களை சொல்றேன், போதை பொருள் இல்ல, நல்லா குடிங்க. உங்களை மாதிரி அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன்னு கொண்டு கொடுங்க, இது ஓகே. நம்ம என்ன பண்றோம், அந்த அந்த நாளில வந்து நச்சு புகை வெளியாகுதுன்னு விஞ்ஞானிகள் சொல்றான், கோர்ட்டு தீர்ப்பளிக்கிறான். காது அந்த டெசிபல், ஒரு மனிதனுடைய காது எவ்வளவுக்கு தாங்குமோ அதை தாண்டின டெசிபல்ல தான் பட்டாசுகள்லாம் விடப்படுது, காதை பாதிக்குது, அந்த நச்சு புகையினால மூச்சு பாதிக்குது, சில குடிசைகள்ல விழுந்து வீடுகள் பாதிக்குது. இது வந்து சந்தோஷம் கொண்டாடுகிற விதமா இது அப்படிங்கிற அடிப்படையில் Islam சில நெறிமுறைகளை சொல்லுது. நம்ம சந்தோஷமா இருக்கலாமே தவிர அடுத்தவனையோ அடுத்த ஜீவனையோ கஷ்டப்படுத்தி சந்தோஷமா, என்கிற மேட்ரு தான் எங்களை தடுக்குதே தவிர நாங்க தமிழர் இல்லைன்னு இப்படி சொல்ல முடியும்? Tamil பேசினா தமிழன் தான், Tamil பேசுற ஒருத்தன் தமிழன் தான், மலையாளம் பேசுறவன் மலையாளி தான், ஆங்கிலம் பேசுறவன் ஆங்கிலம் தான், இந்தி பேசுறவன் இந்திக்காரன் தான். அதே மாதிரி நாங்கள் எங்களுடைய தாய்மொழி Tamil. எனக்கு தமிழை தவிர ஒரு பாஷை தெரியாது. இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னா எனக்கு Tamil தான் தெரியுமே தவிர எனக்கு ஆங்கிலம் தெரியாது, எனக்கு இந்தி தெரியாது, எனக்கு உருது தெரியாது. வேணுமானால் அரபு மொழி கொஞ்சம் படிச்சிருக்கிறனால தெரியும், இந்த வேதத்துக்காக படிச்சதுனால தெரியுமே தவிர மற்ற பாஷைகள் எங்களுக்கு தெரியாது. அப்ப நாங்க தமிழன் இல்லாம வேற யாரு? தமிழன் தான். தமிழன் என்றால் என்ன அர்த்தம்? அந்த மொழியை பேசக்கூடியவன் அர்த்தம். அதே நேரத்தில் உன்னை நாங்கள் மறுக்குவோம், ஒரு விஷயத்தை நாங்கள் மறுத்துருவோம், நாங்களும் மறுப்போம், Islam மறுக்கும். என்னது? மொழியின் காரணமாக உயர்வு கற்பித்தால் தப்பு. தமிழன் என்று நீங்க Tamil பேசுறதுனால் நீங்கள் உசந்தவன் கிடையாது. அரபி பேசுற காரணத்தினால் அரபி பேசுற வசதி கிடையாது, உருது பேசுற காரணத்தினால் அவன் வசதி கிடையாது. உயர்வு தாழ்வு கற்பிப்பதற்கு வந்து நடத்தை காரணமா இருக்கணும், நல்ல பண்பாடுகள் காரணமா இருக்கணும், உன்னோட உள்ள திறமைகள் காரணமா இருக்கணும். எது காரணம் இல்ல? நாங்கெல்லாம் Tamil பேச, அதனால என்ன இப்ப மொழி என்பது ஒரு கருத்தை சொல்வதற்குரிய சாதனம். நம்மளை மட்டும் உசத்தி கொண்டு மலையாளி மட்டும், தெலுங்கு மட்டும், கன்னடம் மட்டும் அது கூடாது. கன்னடத்துக்காரன் தமிழை மட்டும், மலையாளி மட்டும் அது கூடாது. மொழி என்பது ஒரு நினைக்கிற கருத்தை அடுத்தவருக்கு சொல்லுகிற ஒரு சாதனம். நாம் இங்கே பிறந்தா Tamil பேசுகிறோம். உங்களை குழந்தையில கொண்டு அமெரிக்காவில் பேசிருந்தா இங்கிலீஷ் பேசியிருப்பீங்க, அப்படி அரபு நாட்டில் பிறந்தா அரபி பேசியிருப்பீங்க, அப்ப ஜார்ஜ் புஷத்தின் தமிழ்நாட்டில் பிறந்தா Tamil பேசி இருந்திருப்பாரு. இதனால என்னங்கிற மொழி என்பது நம்ம பெருமை அடிச்சுக்கிறோம். என்ன செய்யணும்? மற்றதெல்லாம் மட்டும். இது தமிழன்ட்டையும் இருக்கிறது, அரபுக்காரன்ட்ட இருக்கிறது, கன்னடத்துக்காரன்ட்ட இருக்கிறது. இது தப்பு. யார்கிட்ட இருந்தாலும் மொழியை சொல்லி என்ன பண்றாங்க? கல் தோண்டி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த குடி. கல்லு மண்ணு தோன்றாம எந்த குடி தோண்டி இருக்கும்? கல்லு மண்ணெல்லாம் வந்து பூமியெல்லாம் உண்டான பிறகுதான் மனுஷனே தோண்டிருப்பான். சும்மா ஒரு கற்பனையில நம்மளை வாழ வைத்து விட்டார்களே, அதை நாங்க தவறுன்னு சொல்லுவோம். ஆனால் தமிழன் தான். Tamil பேசுற காரணத்தினால் சிறப்பு இருக்கா? இல்ல. சொல்ற கருத்து நல்லா இருந்தா சிறப்பு. உருது பேசுற காரணத்தினால் சிறப்பு இல்லை. நபிகள் நாயகம் சொன்னாங்க, மொழி வெறி இருக்க உலகத்திலே மொழி வெறியில உச்சமான அரபுக்காரன் தான். நீங்க நாங்கெல்லாம் என்ன மொழி வெறிங்கிறீங்க? தமிழ்லாம் ஒண்ணுமே கிடையாது மொழி வெறியில. மொழி வெறியில மிஞ்சினவன் யாருன்னு பாத்தீங்கன்னா அரபுக்காரன். எதை வச்சு சொல்றேன் தெரியுமா? அவனுக்கு பேர் அரபின்னு வச்சுக்கிட்டான். வேற பாஷை பேசுறவனுக்கு அவன் வச்ச பேர் என்ன தெரியுமா? நீங்க வேற பாஷை பேசுற என்ன சொல்லுவீங்க? வேற்று மொழிக்காரன்னு சொல்லுவீங்க, பிற மொழிக்காரன்னு சொல்லுவீங்க. அவன் ஊமேன்னு சொல்லுவான், இல்லைன்னா கால்நடைமா, அஜமின்னு பேருங்க. அஜமினா கால்நடை. அது அரபி பேசுறவன் வந்து அரபியா, நம்ம எல்லாம் கால்நடைன்றுவான். இப்படி வெறி பிடிச்சிருந்தான அவன்கிட்ட சொன்னாங்க நபிகள் நாயகம், அடே அரபி மொழி பேசுகிற எவனுக்கும் வேற மொழி பேசுறவனை விட எல் முனை அளவு சிறப்பு கிடையாது. அரபியில பிறந்து சொன்னாங்க. அரபிய தாய்மொழியா வைத்திருந்த நபிகள் நாயகர் சொன்னாங்க, நீ பேசுவது அரபியா இருக்கிற காரணத்தினால் உனக்கு சிறப்பு இல்லை, நன் நடத்தை தான் சிறப்பை தீர்மானிக்கும். நல்லது செஞ்சானா எவன் செஞ்சாலும் பாராட்டுங்க. ஏன் ஹிந்தி பேசுறவன் நல்லா செஞ்சா ஒத்துக்கிற கூடாதா? நம்ம ஒரு கன்னடம் பேசுறவன் நல்லா செஞ்சா ஒத்துக்கிற கூடாதா? ஒரு Tamil பேசுறவன் தப்பு செஞ்சா கண்டிக்க கூடாதா? தப்ப கண்டிக்க நல்லது ஆதரிங்க.
மொழி வந்து உங்களுடைய மொழியும் சரி, மதமும் சரி, இனமும் சரி, குலமும் சரி, ஜாதியும் சரி, நியாயத்திற்கு துணை செய்யக்கூடியதா இருக்கணுமே தவிர நம் தரப்பு அநியாயத்தை நியாயப்படுத்துவதற்கு உதவக்கூடாது. அந்த வகையில் சொன்னால் அந்த தமிழனும் அந்த மலையாளிக்கு நம்ம உடன்பாடு கிடையாது. மொழி பேசுகிற மொழி தமிழா என்றால் அதுல தமிழன் தான். தமிழ்நாட்டுக்காரன் தமிழ்ல பேசினா தான் Tamil மக்களுக்கு பயன்படும் என்ற கொள்கையில் நம்ம உறுதியா இருக்கிறோம். அடுத்து.